Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏல சீட்டு சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க. ஏலம் எடுப்பவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது ஏல சீட்டுனால, அதாவது இவ்வளோ நாள் வந்து ஏல சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் அவங்களுக்கு லாபமும் இருக்குது, கொஞ்சம் நஷ்டங்களும் இருக்குது. ஆனால் வந்து ஏலம் எடுக்கிறவங்களுக்கும் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து 1 லட்ச ரூபாய் ஏல சீட்டுக்கான ஒரு மாதிரி அட்டவணை வந்து என்னன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஓகேங்களா? இப்போ நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கிறேன்னா, ஒருத்தவங்க இப்போ ஏஜென்ட் ஒருத்தவங்க வந்து ஏலம் பிடிக்கிறாங்க. ரெண்டாவது மாதம் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து ஏல சீட்டு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களே நீங்கள் ஏலம் எடுக்கிறதா வச்சுக்கலாம். ரெண்டாவது மாத தவணையில் நீங்கள் வந்து 70,000 பணம் எடுக்கிறதா வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம தான் ஏலம் எடுக்கிறவங்க. இப்போ இல்லாட்டி நான் கூட எடுக்கிறதா வச்சுக்கலாம். 70,000 ரூபாய்க்கு நான் பணம் எடுக்கிறேன். அப்போ நான் எடுக்கிறதுனால இப்போ நான் ஃபுல் பணம் கட்டுறது வந்து 87,000 நான் கட்டுறேன். இப்போ இது வந்து நான் ஏல சீட்டில் நான் வந்து பணம் எடுக்கிறதுனால எனக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, இல்லை நான் வெளியில் ஒருத்தவங்கள்ட்ட வட்டிக்கு வாங்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கம்பேரிட்டிவ்லி நமக்கு இதில் லாபம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதை தான் நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து இது எது எக்ஸாம்பிள் வச்சு இது பண்ணியிருப்பேன்னா, இந்த ரெண்டாவது தவணை 70,000 பணம் கிடைக்குது பாருங்க, அதை வச்சு தான் நான் இப்போ இந்த இது சொல்லியிருந்திருப்பேன். அதனால தான் நீங்கள் முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து ஏலம் எடுப்பவங்களுக்கு ஜென்ரலாக ஏல சீட்னால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பேங்க்ல போய் வந்து ஒரு பணம் வாங்கணும், ஒரு 50,000 60,000 பணம் வேணும் அப்படின்னோம்னா கண்டிப்பாக பேங்க்ல போய் நம்ம போனோம்னா எனக்கு 60,000 பணம் வேணும்னு கேட்டோம் அப்படின்னோம்னா கொடுக்க மாட்டாங்க. நம்மள்ட்ட என்ன ஜுவல் இருக்கோ அதை அவங்க வாங்கிக்கிட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ வேற ஏதாவது நம்மள்ட்ட ஏதோ ஒரு நகையோ சொத்தோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி பேங்க்ல போய் பணம் வாங்க முடியும். ஆனால் ஏல சீட்டை பொறுத்தளவுக்கு நம்மள்ட்ட நகையோ சொத்தோ எதுவுமே இல்லைனாலும் நமக்கு வந்து குறைவான வட்டியில நமக்கு பணம் கிடைக்கும். குறைவான வட்டியில்னு சொல்லியிருக்கேன். அது என்னங்கிறது உங்களுக்கு நான் பின்னாடி வீடியோல சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். நகை சொத்து இல்லாமல் நம்ம வந்து பணம் வந்து வாங்கிக்கலாம். அதுதான் வந்து ஏலச்சீட்டு வந்து கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து எல்லாருமே இது வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கடனை நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடனை வந்து அடைச்சிக்கலாம். அதாவது அசல் ப்ளஸ் வட்டி. கடனை அடைக்கிறப்ப எப்படி அடைச்சிக்கலாம், அசலும் அதோட கூட சேர்த்து என்ன பண்ணிக்கலாம், வட்டியையும் சேர்த்து நம்ம வந்து இப்போ ஒரு 20 மாதம் பிடிக்கிற சீட்டாக இருந்துச்சுன்னா 20 மாதத்துக்குள்ளார நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதை வந்து அடைச்சி முடிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு அவசர தேவைக்கு நம்ம வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அந்த சீட்டை ஆரம்பத்திலே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஃபிக்ஸட் ஷீட்டாக வந்து அவங்க வந்து 20 மாதத்துக்கு இந்த மாதிரி ரெண்டாவது மாதத்துல இவ்வளோ பணம் வரும், மூணாவது மாதத்துல இவ்வளோ பணம் வரும், அப்போ உங்களுக்கு யார் யாருக்கு எந்தெந்த மாதம் பணம் வேணுங்கிறத முன்னாடியே ஏஜென்ட் வந்து சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜனவரி மாதம் நீங்கள் சீட்டு போடுறீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு ஒரு ஆறாவது மாதம் வேணும் அப்படின்னம்னா அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட நீங்கள் சொல்லிடலாம், ஆறாவது மாதம் எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிறப்ப அந்த ஆறாவது மாதத்துல உங்களுக்கு தேவையான அந்த ஒரு பெரிய அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரெண்டாவது மாதமே, இப்போ ஜனவரி மாதம் தான் நீங்கள் சீட்டு சேர்றீங்க, பிப்ரவரி மாதமே உங்களுக்கு பணம் வேணும். ஓகேங்களா? உடனே பணம் வேணும்னாலும் நம்ம அவசர தேவைக்கு இதில் வந்து முன்னாடியே வந்து சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அவசர தேவைக்கு டக்குன்னு நமக்கு வந்து கிடைக்குது. அதுக்காக தான் இதுதான் வந்து ஏலம் எடுப்பவங்களுக்கு ஏல சீட்டுனால ஜென்ரலான வந்து ஒரு நன்மைகள். இப்போ நம்ம வந்து அந்த 1 லட்ச ரூபாய் ஏல சீட்டு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதன் மூலியமா நமக்கு வந்து எப்படி வந்து லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ 1 லட்ச ரூபாய் ஏல சீட்டில் ஆல்ரெடி நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டாவது மாத தவணையில் உள்ளவங்க ஒருத்தவங்க பணம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது மாத தவணைக்கு வந்து எவ்வளோ பணம் கிடைக்கும், ஆல்ரெடி அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரெண்டாவது மாத தவணையில் 20 பேரும் வந்து 3750 ரூபா கட்டுவாங்க. எவ்வளோ பணம் நமக்கு கிடைக்குது, 70,000 பணம் கிடைக்குது. இப்போ நம்ம ஏல சீட்டம் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். ஏல சீட்டில் பார்த்தோம் அப்படின்னம்னா, இருங்க நான் ஜூம் பண்ணிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகே. இப்போ ஏல சீட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், கடன் தொகை ரெண்டாவது மாதமே நான் எவ்வளோ வாங்கிட்டேன், 70,000 பணம் வாங்கிக்கிட்டேன். நான் டோட்டலாக எவ்வளோ மாதம் அடைக்க போகிறேன், 19 மாதம். ஏன்னா மொதல் மாதம் வந்து என்ன பண்ணியாச்சு, 5,000 வந்து கட்டியாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பணம் வாங்குறது என்ன, 70,000 வந்து பணம் வாங்குறேன். நான் வந்து லாஸ்ட்டில் ஃபுல் அமௌண்ட்டு நான் கட்டுற அமௌண்ட் எவ்வளோ, 87,000. அந்த சார்ட்லேயே நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். ஓகேங்களா? அந்த சார்ட்லேயே சொல்லியிருந்திருப்பேன் என்னது, 87,000 நம்ம கட்டுறோம். அப்போ கடன் தொகை நான் எவ்வளோ வாங்குறேன், 70,000 பணம் வாங்குறேன். வட்டியோட நான் கட்டுற தொகை எவ்வளோன்னு பார்த்தோன்னா 87,000. 70,000 வாங்கிட்டு எவ்வளோ கட்டுறேன், 87,000. எத்தனை மாதத்துக்குள்ளார அடைக்கிறேன், 19 மாசத்துல நான் வந்து அடைக்கிறேன் 70,000 பணத்தை. அப்போ என்னோட அசல் எவ்வளோ, 70,000. வட்டி எவ்வளோ கட்டினேன், 17,000. அப்போ அசல் ப்ளஸ் வட்டி எவ்வளோ, 87,000. அப்போ நான் 70,000 பணம் வாங்கிட்டு எவ்வளோ கட்டியிருக்கிறேன், 87,000. எத்தனை மாசத்துக்கு, 19 மாசத்துக்கு. இது இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சுங்களா? இது வந்து ஏல சீட்டுனால நமக்கு இந்த பணம் இவ்வளோ கடன் இவ்வளோ வட்டி 19 மாசத்துல நம்ம அடைச்சு முடிச்சிட்டோம். இப்போ அதே இது நீங்க ஏல சீட்டு சேராம சப்போஸ் வட்டிக்கு வந்து பணம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம், வேற யார்ட்டையாவது. ஓகேங்களா? வட்டிக்கு யார்ட்டையாவது பணம் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ வட்டிக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, 100க்கு அப்படின்னு சொல்லி வட்டி சொல்லுவாங்க. இப்போ நான் இங்கே எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கிறது 100க்கு 3 ரூபா வட்டி அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஒவ்வொரு இடத்துல 3 ரூபா கொடுப்பாங்க, ஒவ்வொரு இடத்துல 5 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு 3 ரூபான்னு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஒருத்தவங்கள்ட்ட போய் கடன் கேட்குறீங்க, 70,000 எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து 100 ரூபாய்க்கு வந்து 3 ரூபா வட்டி கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பாருங்க, 100க்கு 3 ரூபா அப்படின்னம்னா 1000க்கு எவ்வளோ, 30 ரூபா. இந்த 100ஓட ஒரு ஜீரோ சேர்க்கிறப்ப 3 பக்கத்துல ஒரு ஜீரோ வருது. அதுக்கடுத்து 10,000க்கு எவ்வளோ வட்டி, 300 ரூபா. அப்போ 70,000க்கு எவ்வளோ வட்டி வரும், அந்த 300 இன்ட்டு 7 பெருக்கணும்னா 2100. இது வந்து ஒரு ஜென்ரலான கான்செப்ட் தான் வட்டி கால்குலேஷன். இது தெரியலனாலும் சொல்லுங்க, நான் இதை பற்றி கிளியராக ஒரு வீடியோ கூட போடுறேன். அப்போ 100க்கு 3 ரூபானா நம்ம வாங்கக்கூடிய அமௌண்ட் 70,000க்கு எவ்வளோ கட்டணும், 2100 ரூபா வட்டி மட்டும் கட்டணும். இது மாசம் மாசம் கட்டணும். இது நான் சொல்லியிருக்கிறது வந்து 3 ரூபா வட்டி தான். ஓகேங்களா?
இப்போ 70,000 ரூபாய்க்கு எவ்வளோ வட்டி கட்டணும்? 2100 ரூபாய். இது வந்து மாதம் மாதம் நம்ம வந்து கட்டணும். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ இந்த ஏழை சீட்டோட கம்பேர் பண்ணுறதுனால இங்கேயும் நம்ம 19 மாசத்துல கடன் அடைக்கிறோமா, ஒருத்தவங்கள்ட்ட பணம் வாங்கினதும் நம்ம 19 மாசத்துல அடைக்கிறதா வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஈக்குவல் பண்ண முடியும். இப்போ 19 மாதத்துக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம எவ்வளோ கட்டணும்? 2100 ரூபா வட்டி கட்டணும். 100க்கு 3 ரூபா வட்டினா, இதே இது 5 ரூபா வட்டினா இன்னும் ஜாஸ்தியாகும். ஒவ்வொரு இடத்துலலாம் வந்து 7 ரூபா 10 ரூபா வட்டிலாம் கூட வாங்குறதா சொல்கிறாங்க. நான் மினிமமாக வந்து நார்மலாக 3 ரூபா வட்டி அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. அப்போ 19 மாதம் 2100 ரூபா கட்டினீங்கன்னா எவ்வளோ ஆயிடுச்சு? 39,900 ரூபா ஆகுது. ரவுண்டாக வந்து 40,000ங்கிற மாதிரி வச்சுக்கலாம். 100 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நம்ம இப்போ வந்து கடனை வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னம்னா வட்டியோட சேர்த்து நம்ம எதையும் கட்டணும். மாதம் மாதம் 2100 ரூபா கட்டிக்கிட்டே வந்திருப்பீங்க. லாஸ்ட்டில் வந்து என்ன பண்ணணும்? 70,000 கொடுத்து அசலை கட்டணும். இப்போ நீங்கள் வட்டிக்கு ஒருத்தவங்கள்ட்ட பணம் வாங்குனீங்க அப்படின்னம்னா மாதம் மாதம் 2100 ரூபா நீங்கள் சீக்கிரமாக அடைச்சிருவீங்க. 2100 ரூபா கம்மியான அமௌண்ட்டு தானே அடைச்சிருவீங்க. லாஸ்ட்டில் 19வது மாதம் 70,000 ரொம்ப பல்க் அமௌண்ட்டாக இருக்குது. இதை கட்டுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திருப்பி வந்து வேற ஒருத்தவங்கள்ட்ட வட்டிக்கு கடன் வாங்கி தான் இந்த பெரிய அமௌண்ட்டை கொடுப்பீங்க. வேறஸ் நம்ம வந்து சீட்டு வாங்குறப்ப நம்ம என்ன பண்ணல, 70,000 நம்ம சேர்ந்தாப்புல எங்கேயாவது கொடுக்குறோமா? இல்லை, மாதம் மாதம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், அதுக்கு தான் அந்த ஒரு சார்ட் கொடுத்துருக்குறாங்க. சார்ட் கொடுத்துருக்கல என்ன பண்ணியிருக்கோம், மாதம் மாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி தான் நமக்கு லாஸ்ட்டில் எவ்வளோ அமௌண்ட்டை கட்டி முடிச்சிட்டோம், 87,000 கட்டிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களா சொன்னது, அதாவது வட்டியோட அசலையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் அவங்க இது பண்ணுறதுனால நமக்கு இந்த இடத்துல இந்த பேர்டன் இல்லை. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வட்டிக்கு பணம் வாங்குறவங்கள்ட்ட மாதம் மாதம் வட்டியை ப்ராப்பராக கட்டிடுவீங்க. ஃபைனலாக நீங்கள் 19வது மாதம் எண்டில் நீங்கள் பணம் கொடுக்குறப்ப, அதாவது கடனை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னம்னா 70,000 அசல் வந்து ரொக்கமாக கொடுக்கணும். அப்போ அதை கொடுத்து அடைக்கணும். இது ஒரு கஷ்டம் நமக்கு, புரியுதுங்களா உங்களுக்கு? ஏலத்தில் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை. நம்ம வேற ஒருத்தவங்கள்ட்ட வட்டிக்கு வாங்குனீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்து வரும். அப்போ 70,000த்தோட இப்போ நம்ம எதுக்கு வந்து லாபம் ஜாஸ்திங்கிறத தானே பார்க்க போகிறோம். அதாவது அசல் வந்து எவ்வளோ? 70,000, வட்டி வந்து 39,900. ஓகேங்களா? இதே இது இப்போ இதையும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் பாருங்க. ஏல சீட்டில் என்ன பண்ணோம், அசல் வந்து எவ்வளோ? 70,000. வட்டிக்கு ஒருத்தவங்கள்ட்ட பணம் வாங்குறப்ப அசல்ங்கிறது ஒன்று தான். 70,000 பணம் வாங்குறதுக்கு இங்கே 70,000 கொடுக்குறேன், இங்கேயும் 70,000 கொடுக்குறேன். ஆனால் வட்டி வந்து ஏலத்தில் எவ்வளோ தான் வந்துச்சு? 17,000 தான். ஆனால் நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட நீங்கள் பணம் வாங்குறீங்க அப்படின்னம்னா அங்கே எவ்வளோ வட்டி? 39,900, கிட்டத்தட்ட வந்து 40,000. அப்போ இங்கே நீங்கள் பணம் கட்டுறப்ப ரெண்டையும் சேர்த்து கட்டுறப்ப 87,000 தான் கட்டுறீங்க. இங்கே வந்து வட்டிக்கு ஒருத்தவங்கள்ட்ட வாங்குறப்ப எவ்வளோ கட்டுறீங்க? 1,09,900 ரூபா கட்டுறீங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 1,10,000 வந்து கட்டுறோம். அதே மாதிரி இதில் வந்து 70,000 நம்ம வந்து அதாவது ஒரே பல்க் அமௌண்ட்டாக கட்ட தேவையில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நம்ம வந்து மாதம் மாதம் அடைச்சிருவோம். ஆனால் இந்த இடத்துல 70,000 நம்ம வந்து ஒரே டைமாக அதை அடைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டப்படுவோம், வேற யார்ட்டையாவது கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி நிலைமை வரும். ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது 87,000, இது 1,10,000 பக்கம். இப்போ ஏலம் எடுப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தொகை என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம வட்டிக்கு பணம் வாங்குறோம்னா எவ்வளோ நம்ம பணம் கட்டணும்? 70,000 பணம் வாங்கினா இதெல்லாம் கால்குலேட் பண்ணணும். ஒரு இடத்துல ஒருத்தவங்கள்ட்ட வட்டிக்கு வாங்க போறீங்க, இல்லை ஒரு கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னம்னா அதை முடிக்கிறப்ப நமக்கு வந்து இப்படி வாங்கினோம்னா நகையை வச்சு வாங்கினோம்னா எவ்வளோ வரும், வட்டிக்கு வாங்கினோம்னா எவ்வளோ வரும். இதே மாதிரி நம்ம இப்போ சப்போஸ் உங்கள்கிட்ட நகை இருந்துச்சுன்னா நம்ம பேங்க்ல போய் அந்த நகையை வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அது வந்து வேற விதமான லாபம் நமக்கு வந்து கிடைக்கும். அதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இப்போ ஏலம் எடுப்பவர்களுக்கு கிடைக்கிற லாபத்தொகை பார்த்தோம்னா நம்ம வட்டிக்கு பணம் வாங்கினோம்னா எவ்வளோ, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இங்கே கொடுத்துருக்கிறது வந்து என்னது, வேற ஒருத்தவங்கள்ட்ட வட்டிக்கு வந்து பணம் வாங்குறது. ஓகேங்களா? அதில் வந்து நம்ம எவ்வளோ அடைக்கிறோம், 1,09,900. ஓகேங்களா? இது வந்து எவ்வளோ வந்து வாங்குறோம், 70,000 வந்து அசல். 70,000 அசல் வாங்குறப்ப நான் ஃபுல்லாக கட்டுற அமௌண்ட்டு கடனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஆகுது வட்டிக்கு பணம் வாங்கினோம்னா. சப்போஸ் ஏழை சீட்டாக இருந்துச்சுன்னா நான் எவ்வளோ மட்டும்தான் கட்டுவேன், 87,000 மட்டும்தான் கட்டுவேன். அப்போ இது ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னம்னா 22,900 கட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு ரெண்டு நபர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க எக்ஸ் ஒருத்தவங்க ஒய், ரெண்டு பேத்துக்குமே 70,000 கடன் தேவைப்படுதுன்னா ஒருத்தவங்க வந்து வட்டிக்கு வாங்குறாங்க, ஒருத்தவங்க ஏழை சீட்டு போடுறாங்க அப்படின்னம்னா நீங்களே சொல்லுங்க, இவங்க ரெண்டு பேத்துல யாருக்கு லாபம் கிடைக்கும்? கண்டிப்பா ஒய் தான். ஏன்னா ஒய்யை விட எக்ஸ் எவ்வளோ பணம் ஜாஸ்தி கட்டியிருப்பாங்க, 22,900 கட்டியிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருப்பாங்க. சப்போஸ் அவங்க ஏழை சீட்டில் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னம்னா அவங்க 87,000 கட்டினாலே போதும். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். 23,000 வந்து ஏலம் எடுக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்குது. இது வந்து என்ன, 100க்கு 3 ரூபா அப்படின்னா இந்த வட்டி. சப்போஸ் நீங்கள் 100க்கு வந்து அதாவது இது 3% இல்லாட்டி 3 ரூபா அப்படின்னு கூட சொல்லலாம். பர்சன்டேஜுங்கிறது வந்து 100க்கு தான். இதே இது வந்து 5 ரூபா வட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு வந்து லாபம் ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஏரியாலலாம் உங்கள் ஏரியாலலாம் 5 ரூபா வட்டி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏல சீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் ஜாஸ்தி தான். ஓகேங்களா? இது வந்து ஏலம் எடுக்கிறவங்களுக்கான லாபம் வந்து இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஏல சீட்டு பிடிக்கிறவங்களுக்கும் வந்து நிறைய லாபங்கள் இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய தீமைகளும் இருக்குது. ஆனால் ஏலம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, நமக்கு வந்து எந்த விதமான தீமைகளும் கிடையாது, நன்மைகள் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட கருத்தை தான் நான் சொல்கிறேன். இதில் ஏதாச்சும் மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு இது மாதிரின்னு எனக்கு தோணுது. இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து ஏல சீட்டு பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குது, அவங்களுக்கு என்னென்ன லாபங்கள், அவங்களுக்கு வேற என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.